மிஷிதரதி. மி. ஷி. த. ர. தி. மிஷிதரதியின் லட்சிய பட்டியல். இந்தியாவின் குடியரசு தலைவி மிஷிதரதி. இந்தியாவின் பிரதமர் மிஷிதரதி. தமிழ்நாட்டின் முதல்வர் மிஷிதரதி. தமிழ்நாட்டின் ஆளுநர் மிஷிதரதி. தலைமை நீதிபதி மிஷிதரதி. பாரத் ரத்னா விருது மிஷிதரதி. தலைமை தேர்தல் ஆணையர் மிஷிதரதி. ராஜ்யசபாவின் துணைத் தலைவர் மிஷிதரதி. அட்டர்னி ஜெனரல் மிஷிதரதி. அமைச்சரவை செயலாளர் மிஷிதரதி. இந்திய லெப்டினன்ட் ஜெனரல். ஆயுதப்படை மிஷிதரதி. இந்திய விமானப்படை ஏர் மார்ஷல் மிஷிதரதி. இந்திய விமானப்படை AF விமானம் லெப்டினன்ட் மிஷிதரதி. இந்திய இராணுவத்தில் ஜவான் மிஷிதரதி. செயலாளர் தளபதி மிஷிதரதி. தடகளம் மிஷிதரதி. மல்யுத்தம் மிஷிதரதி. டென்னிஸ் மிஷிதரதி. குத்துச்சண்டை மிஷிதரதி. ஹாக்கி மிஷிதரதி. பிஸ்டல் ஷூட்டிங் மிஷிதரதி. ஜிம்னாஸ்டிக்ஸ் மிஷிதரதி. பூப்பந்து மிஷிதரதி. இந்தியாவின் உச்ச நீதிமன்ற நீதிபதி மிஷிதரதி. தலைமை நிர்வாக அதிகாரி மிஷிதரதி. இந்திய நோபல் பரிசு அமைதி மிஷிதரதி. நரி சக்தி புராஸ்கர் விருது மிஷிதரதி. சிபிஐ இயக்குனர் மிஷிதரதி. இந்தியாவில் IAS அதிகாரிகள் மிஷிதரதி. காவல்துறை இயக்குனர் மிஷிதரதி. விண்வெளி ஆராய்ச்சி விஞ்ஞானி மிஷிதரதி. ரோபாட்டிக்ஸ் பொறியாளர் மிஷிதரதி. கல்லூரிகளின் துணைத் தலைவர் மிஷிதரதி. மருத்துவ கண்காணிப்பாளர் மிஷிதரதி. குழு இயக்குனர் மிஷிதரதி. இந்திய அமைச்சரவை செயலாளர் மிஷிதரதி. இந்திய வெளிநாட்டு சேவை அதிகாரி மிஷிதரதி. ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் மிஷிதரதி. ஆலோசகர் அறுவை சிகிச்சை நிபுணர் மிஷிதரதி. விவசாய அமைச்சர்கள் மிஷிதரதி. வேளாண் இயக்குனர் மிஷிதரதி. ரயில்வே முதன்மை நிர்வாக இயக்குனர் மிஷிதரதி. தலைமை நர்சிங் அதிகாரி மிஷிதரதி. செவிலியர் பயிற்சி முனைவர் மிஷிதரதி. செயலாளர் மிஷிதரதி. எவரெஸ்ட் மலையில் ஏறிய பெண் மிஷிதரதி. இந்தியாவின் சிறந்த உள்ளடக்க உருவாக்கியவர் மிஷிதரதி.